What a beautiful engineering physical body. எத்தனை சிஸ்டம். இந்த பிசிக்கல் பாடியை பத்தி மதிக்கிறதே கிடையாது. இதுக்கு என்ன உணவு போடலாம், டூ வீலர் மட்டும் நல்லா தொடச்சி தொடச்சி சர்வீஸ் அனுப்புறது. இது டீசல் வண்டி சார், இது பெட்ரோல் வண்டி, மாத்தி போட்டுறாதீங்கன்னு கவனமா பாக்குறது அங்க போய் பெட்ரோல் பங்க்ல. ஆனா இந்த அழகான உடல் எனும் நண்பனுக்கு எதை கொடுக்கறதுனே நமக்கு தெரியாம போச்சு. அந்த அக்குல அவ்வளோ அர்த்தம் இருக்கு, ஆணிவேர் அர்த்தம். நம்ம தமிழை ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். இங்கிலீஷ் வந்ததுக்கு அப்புறம் தமிழை தூக்கி ஓரம் வச்சிட்டோம். என்ன மாதிரி தமிழ்மா, பக்தி மொழி, மருத்துவ மொழி. அதனால்தான் உயிரெழுத்துன்னு வச்சான். இப்ப நம்ம உயிரெழுத்த ஒரு தடவை சின்ன குழந்தையா மாதிரி சொல்லி பார்ப்போமா? ஆன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அழகா சஸ்டெயின் பண்ணுங்க. ஆ. அடுத்தது என்ன? அடுத்தது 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 சொல்றதே இல்லையே. நம்ம நம்ம அக்குன்னு சொன்னதே கிடையாது. ஆனா கடவுள் வச்சான் பாருங்க அந்த காலத்துல, ஆதி காலத்துல தமிழ் தொன்று தொட்ட தமிழ்ல ஆல இருந்து அவ வரைக்கும் அக்ஷரம் மந்திரம். அது கடைசியில வர்ற அக்கு உயிரை தாங்கி நிற்கின்ற ஒரு சிம்பல். இந்த பக்கம் ஒரு புள்ளி, இந்த பக்கம் ஒரு புள்ளி, மேல ஒரு புள்ளி, மேல D U twenty, U B twenty, U B twenty போட்டாம பாருங்க அந்த காலத்திலேயே. கையை உயர்த்தி தட்டணும் அந்த ரகசியத்தை சொன்னது.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.